பார்த்த கண்ணு மூடாதாம்.
பட்டு வண்ண ரோசாவாம் பார்த்த கண்ணு மூடாதாம். ஆசை என்ன நீரச்சி அக்கறையில் மாவளமே அந்தி வச்ச வேளையிலே முன்னிருந்து வந்ததம்மா. பட்டாலும் குத்தமில்ல பாவம் அந்த பூவுக்கில்லை.
பட்டு வண்ண ரோசாவாம் பார்த்த கண்ணு மூடாதாம்.
பட்டு வண்ண ரோசாவாம் பார்த்த கண்ணு மூடாதாம். அடி காத்தி பட்டாலே கரையாதோ கற்பூரம் கரையுது என் மனசு உன்னாலே.
காத்து பட்டாலும் கரையாதோ கற்பூரம் கரையுது உன் மனசு தன்னாலே.
அடி காத்தி பட்டாலே கரையாதோ கற்பூரம் கரையுது என் மனசு
உன்னாலே.
அடி சத்தியம்மா, அடி சத்தியம்மா இருப்பதன்னாலே உயிர் போனாலும் உன் ஆசை போகாது. உயிர் போனாலும் உன் ஆசை போகாது. மனக்கல்லாலே ஆனதில்லை கண்ணம்மா, மனக்கல்லாலே ஆனதில்லை கண்ணம்மா.
பட்டு வண்ண ரோசாவாம் பார்த்த கண்ணு மூடாதாம்.
ஆசையினு நீரச்சி அக்கறையில் வளர்ந்தேன். அந்தி வச்ச வேளையிலே முன்னிருந்து வந்ததம்மா. பட்டாலும் குத்தமில்லை வந்த ஊருக்கில்லை. அடி ஓடும் தண்ணீரே நீ தொட்டா பன்னீரே உனக்கு ராசாத்தி கண்ணீரே.
ஓடும் தண்ணீரே நீ தொட்ட பன்னீரு உனக்கு ராசாத்தி கண்ணீரு.
அடி ஓடும் தண்ணீரே நீ தொட்டா பன்னீரே உனக்கு ராசாத்தி கண்ணீரே. உன்னை காத்திருப்பேன், உன்னை காத்திருப்பேன் கண்ணுக்கொரு கண்ணாலே. அந்த நாள் ஒன்று எல்லாருக்கும் உண்டாகும். அந்த நாள் ஒன்று எல்லாருக்கும் உண்டாகும். அந்த நம்பிக்கை நம்ம எல்லாம் காக்கணும்.
அந்த நம்பிக்கைதான் நம்ம எல்லாம் காக்கணும். பாட்டு வந்து
பார்த்த கண்ணு மூடாதா.
ஆசை என்ன நீரத்தே அக்கறையில் அவளன்னு அள்ளி வச்ச வேலையிலே முன்னி வந்து வட்டமம்மா பட்டாலும் குத்தமில்லை, பாவம் அந்த பூவுக்கில்லை, பாவம் அந்த பூவுக்கில்லை. அப்படி பெட்டிக்காரனே, அவளுடைய ஊர் அருப்புக்கோட்டை திருப்பத்தூர்ல என்னுடைய ஒயிலாட்ட போட்டி சிலம்பாட்ட போட்டி நடந்து கூட ஏதோ ஒரு ஓரத்துல நான் வந்திருக்கிறேன்னு செய்தி கேட்டு இந்த சண்டாளி விலையமா என்னை ஏறெடுத்து பார்த்துருவான்னு மிக ஆசையோட வந்தையா.
ஆமாண்ணே. சரி. ஆமா. சரி. ஆமா.
ஆனா நான் வந்திருக்கிற செய்தி கேட்டு கூட என் வெள்ளையம்மா வந்து என்னை பார்க்கல.
சரி. ஆமா.
அதனால அவளை தேடி அவளுடைய அரண்மனைக்கு வந்துட்டேன்.
ஆ. சரி.
அரண்மனையில் இருக்கிறது யாருமா?
இந்த பக்கத்தில் இருப்பான்னு பார்க்குறேன்.
நீ எல்லாம் வெளியே வரியா, நான் உள்ள வரட்டுமா?
இல்லைங்க இல்லைங்க, வருவாங்க, அவசரப்படாதீங்க. தாண்ட முடியாது செவுத்தை. இல்லை, அரண்மனையை தாண்ட முடியாது இல்லை, அதனால் வந்துடுவாங்க. கதவு வந்து முத்தப்பன் வைக்கிற கதவை உடைக்க முடியாது.
உடைக்க முடியாத.
ஆமாம்.
கண்ணே கரிசல் மண்ண பூவே, தினம் தண்ணீரில் நீந்துகின்ற கண்ணே கரிசல் மண்ண பூவே, தினம் தண்ணீரில் நீந்துகின்ற மீனே, சூடும் பாலை வனத்திலே பாலை நிலத்திலே தண்ணீரை தேடுகின்ற மானே மானே, கண்ணே கரிசல் மண்ண பூவே, தினம் தண்ணீரில் நீந்துகின்ற மீனே, சூடும் பாலை வனத்திலே பாலை நிலத்திலே தண்ணீரை தேடுகின்ற மானே மானே, கண்ணே கரிசல் மண்ண பூவே.
ஹலோ.
முத்து மலரெடுத்து உப்பு கடல் நீரெடுத்து நேற்று வர கட்டி வச்ச கோட்டை, அதை காத்தடிச்சு கலந்துதான் போச்சே.
முத்து மலரெடுத்து உப்பு கடல் நீரெடுத்து நேற்று வர கட்டி வச்ச கோட்டை,
அது காத்தடிச்சு கலந்துதான் போச்சே. ஆத்தி நீரோடையாச்சே, அவள் சொந்தம் அவமான கரையாச்சே. அட சாத்தி வச்ச வீட்டுக்குள்ள ஏத்தி வச்ச விளக்க உள்ளத்துக்குள் சூடு வச்ச மலரே, இது ஒரு சனம் தள்ளி வச்ச நிலவே, கண்ணே கரிசல் என்ன பூவே, இளம் தண்ணீரில் நீந்துகின்ற மீனே. தண்ணீர் சிறைக்குள் கட்டாய சிறைக்குள் போட்டு அடைச்சி வச்ச பாசம் இதை போட்டு நடத்தி வரும் போதும்.
தண்ணீர் சிறையில் கட்டாய சிறைக்குள் போட்டு அடைச்சு வச்ச பாசம்
இதை போட்டு நடத்தி வரும் போதும். என் தாங்காத சுமையாலே
மலை மேலே
தாங்காத சுமையுடன் தள்ளாடி தள்ளாடி
கரைதனை தேடி ஒரு படகு.
இது கரைக்கு தான் தெரியல முடிவு. கண்ணே கரிசல் என்ன பூவே, இளம் தண்ணீரில் நீந்துகின்ற மீனே, ஒரு பாலை வனத்திலே பாலை நிலத்திலே தண்ணீரை தேடுகின்ற மானே மானே. கண்ணே கரிசல் என்ன பூவே, இளம் தண்ணீரில் நீந்துகின்ற மீனே. அப்படி விளையமலை தேடி இவளுடைய அரண்மனைக்கு வந்துட்டேன். அரண்மனையில் இருக்கிறது யாருமா? நீங்க எல்லாம் வெளியே வரீங்க, இல்லை நான் உள்ள வரட்டுமா?
நீ போன தடம் பார்த்து நானே,
நீ போன தடம் பார்த்து நானே உன் நிழல் தேடி வரும் இந்த மானே, முகம் பார்க்க துடிச்சேனே நானே, உன்னால உனக்காக தானே புலி கோட்டம் கிளி வேட்டையாட புழுவாக நான் தீயில் வாட, உன்னாலேயே சோகம் வாட, ஒரு கூட்டம் நான் அங்கு போன.
நானே மானே.
ஆகாய பூமி தாங்காது சாமி, அழுகின்ற பெண்ணுக்கு ஆயுள் கம்மி, காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்டே, வீட்டுக்குள்ள அத அடைச்சு வச்சேன், பொழுதிருக்க பறந்திருச்சு, போனதச மறந்துருச்சு, காட்டுக்குள்ள.
காதல் கிளிய கண்டே கூட்டுக்குள்ளே அதை அடைச்சு வச்சே.
விதைச்சாலும் முளைக்காது என்று விதை போட்டு வளர்த்தேனே என்று விறகோடு வந்தேனே என்று விறகாகி போனேனே என்று ராசாவே நான் எங்கே யாரு பூவோட சேராத
என்று அன்று அன்று இன்று நாறு
ஏறென்று ஒரு பார்வை பாரு ஏ சோகம் நல்ல
நூறு.
பலராத பேச்சு பல ஏறி போச்சு, ஆனாலும் ஏன் நெஞ்சு அலப்பாயுதே.
காட்டுக்குள்ளே காதல்
வீட்டுக்குள்ள அத அடைச்சு வச்சேன் பொழுதிருக்க மறந்துருச்சு, போனத மறந்துருச்சு. காட்டுக்குள்ள காதல் இளைய கண்டே வீட்டுக்குள்ள அத அடைச்சு வச்சேன். இருந்த திருடா உன்னோட பேருட கூட
திருடா, ஊர பேரு குருடா.
இருந்த திருடா உன்னோட பேர் என்ன கூறடா? எத்தை காவல நீயும் மீறி எப்படி வந்தாயடா? எத்தை காவல நீயும் மீறி எப்படி வந்தாயடா? நில்லுடா, சொல்லுடா, சொல்லுடா.
இப்பதான் குடிச்சேன், இப்பதான் குடிச்சேன்.
அண்ணே
இந்த டீ வைக்கிறவங்கள மேடைக்குள்ள விட்டது யாரு?
சீ சீ
மைக் செட்டுக்காரனே,
எங்க
நான் டிவிக்கே வந்தேன்.
ஐயோ அண்ணா வெள்ளந்தி.
இல்ல, இரவுல வந்த திருடா ஏன்னா வந்த?
அம்மா
இவருங்க யார் நீங்க?
அண்ணே அண்ணே
எதுக்காக இந்த இடத்துக்கு வந்திருக்கிறீங்க? ஊர் என்ன, பேர் என்ன? இதெல்லாம் சொல்லாம வாடி போடின்னு பேசுற பழக்க வழக்கம் என்ன பழக்க வழக்கம் இது?
ஏமா உனக்கு என்ன தைரியம் இருந்துச்சுன்னா இரவுல வந்த திருடா ஏண்டா வந்த, எதுக்குடா வந்த, நீ திருடா போட்டு பேசுறியடி.
ஐயோ
தன்னந்தனிமையில ஒரு ஆம்பளை வந்திருக்கிறானா, வாங்க உள்ள வாங்க உட்காருங்க, எங்க இருந்து வந்திருக்கீங்க, எதுக்காக வந்திருக்கீங்க, யார்கிட்ட பேசணும், என்ன வேணும், வாங்க உள்ள வாங்க, அதை சாப்பிடுறீங்களா, பால் சாப்பிடுறீங்களா, பழம் சாப்பிடுறீங்களா?
ம் ஆமா, ஒரு கூப்பிட்டு உட்கார வச்சு விருந்து நடத்துறது இவர் எனக்கு அத்தை மகன் பாரு. ஊர் பெரிய தெரியாதவங்க எதுக்கு எனக்கு உள்ள கூப்பிட்டு வச்சு விருந்து நடத்துற? யாரு நீ?
என்ன அத்தை மேல, அத்தை மேலுக்கு மேல உன்னோட புருஷ மாதிரி
ஆமா, மரியாதை கெட்டு போயிருவ சொல்லிட்டேன். இந்த புருஷங்கிற பேச்ச கேட்டாலே எனக்கு அப்படித்தான் வருது பாத்துக்க.
அவ்வளவு கோபமா வருது.
என்ன கோவம் வருது?
முதல்ல யாருக்கு சொல்லியா புருஷன் சொல்லிக்கிட்டு இருக்கிற?
நானா?
ஆமா.
நான் தான் மனுஷன்.
ஐயோ, என்ன சாப்பிட்டு வந்தீங்க சாப்பாடா? இவ்வளவு அறிவோட இருக்கிறீங்களே, யாருக்கே தெரியாது மனுஷன் சொல்லி? ஆம்பளைங்கிறது யாருக்கு தெரியாம இருக்கு? யாரு எந்த ஊரு பேரு அதை சொல்லுங்க கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஆம்பளை
இல்லையா? சொல்லுங்க பாப்போம்.
எந்த ஊருண்ணா?
ஆமா.
ஆண்டி, உன்னை நான் உன்னை வாடிப்படின்னு சொன்னா,
டேய், இப்ப இவ்வளவு நேரம் வாடி பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்கிற நீ வாடி பண்ணிட்டு நான் வாழ படம்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன்.
உன்னை நான் வாடிப்படி சொன்னா ஒரு அர்த்தம் இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, உன்னுடைய அரண்மனை சுற்றுச்சுவரை தாண்டி வந்தேன்னு நான் சொன்னேன்.
ம்.
உன்னை நான் மரியாதை இல்லாம உன்னை வாடிப்படினா முதல்ல யாரு என்னை வாடிப்படின்னு சொன்னது?
ஓஹோ, ஓ, அந்த தாண்டி இந்த தாண்டியா?
ஏம்மா நீங்களா எங்க போறீங்க? பெரியாயி பெரியாயி சின்னாயில எங்க போறீங்க நீங்களா?
சரி, அது இருக்கட்டும்.
சரி, நீங்க போனா போங்க.
இங்க பாருங்க, உங்களுக்குன்னு ஊர் இருக்கும், உங்களுக்குன்னு பேர் இருக்கும், உங்க அம்மா அப்பா பேர் இருக்கும். இதெல்லாம் சொல்லுங்க பாப்பா, யாருன்னு தெரிஞ்சுக்கிறேன்.
அடி வெள்ளையம்மா வெள்ளையம்மா, இவர் ரொம்ப விவரமான வெள்ளையம்மா.
போச்சுங்க விவரம் எல்லாம், விவரம் இல்லாம பொழப்பு தடுமாறுது தடுமாறுது.
நான் எப்ப போட்டு விட்டேன்? இங்க போட்டு விட்டேன். இந்த மைக்கு இங்க பாருங்க, இந்த மைக்கு போட்டு விடுறேன். வாடி மேய்த்து இந்த வெள்ளச்சாமி பார்த்ததுன்னா இவன் வீரக்கதே கேட்டதுன்னா,
தொலைக்காம இப்படி என்னங்க
இந்த வெள்ளச்சாமிய பார்த்ததுண்டோ, இவன் வீரக்கதை கேட்டதுண்டா?
அடி நமக்கு ஒரு மகன் பிறப்பான்,
உனக்கு ஒரு மகன் பிறப்பான்,
அவனுக்கு எங்களை சொல்லி வை,
ஓ கதைய சொல்லி வையி.
ஏற்கனவே பிறந்த ரெண்டுக்குமே அவன் அப்பன் கதையை சொல்ல முடியல.
ஆமா ஆமா,
இதுல நீ வேறயா?
அவன் மொழியாக மாறிடுவான்,
மலையூர் பூலோகத்தை ஆண்டிடுவான்.
சக்கபட்டி மூலகத்தே ஆண்டிடுவான். கண்ணாட தேசத்திலே கண்ணமாக பெற்றெடுத்த கொத்தோரு வெள்ளசாமி.
கண்ணான தேசத்தில கோடி பெத்தெடுத்த களத்தை கூடி வெள்ளச்சாமிடி
கண்ணாட தேசத்திலே கண்ணமாக பெற்றெடுத்த களத்தோரு வெள்ளசாமி. ஈசங்குட்டி நேச வச்சு பாசத்தை நெஞ்சில் வச்சு உனக்காக பிறந்த உமானத்துக்கு நாகாவக்காரை, உமானத்துக்கு நாகாவக்காரை சிலம்பாட்ட ஆட்ட போன வேட்டக்காரன் நீ.
பிறந்த வண்டி. ஆமா ஆமா, ஓஹோ, ஆமா,
கண்ணான கண்ணான தேசத்திலே கண்ணமாக பெற்றெடுத்த களத்தவர் வெள்ளச்சாமி. உயிர் உள்ளவரை என்ன வெட்டி
உயிர் உள்ளவரை என்னை விட்டு
அடி நீ விரிய மாட்டேன் என்றே,
அடி நீ பிரியா மாட்டேன் என்று
எனக்கு சத்தியமும் செய்தியடி
மதுரை மீனாட்சி வாசலிலே
இந்த வெள்ளச்சாமிய மகன்தான்
உனக்கு இப்ப வந்ததம்மா.
வரவே இல்லை.
கண்ட பிள்ளையம்மா, என்னைக்கு இருந்தாலும் வாழ்ந்தாலும் உன் கூட செத்தாலும் உன் கூடனே அந்த தாய் மதுரை மீனாட்சி அம்மனை சாட்சியாக வச்சு சத்தியம் பண்ண முடியல.
என்ன ரெண்டாவது சொன்னீங்களா? ஏதோ சீக்கிரமா நடக்கும் அந்த ரெண்டு நாளையில.
நான் தான் சக்கம்பட்டிக்கார வெள்ளச்சாமி.
அப்படியா?
என்ன பார்த்தா நீ யாருன்னு கேட்கிற?
இங்க பாருங்க, வெள்ளச்சாமின்னு சொல்லி வில்லை பையன் தூக்கிக்கிட்டு வந்தா நாங்க வெள்ளச்சாமி நம்பவே மாட்டோம்.
அம்மா
என் வெள்ளச்சாமி இருந்த சின்ன வயசுல எனக்கு என்னென்ன பொன்பொருள் பிடிக்கும் அப்படிங்கிறது என் வெள்ளச்சாமிக்கு நல்லாவே தெரியும். அதை நீங்க சரியா சொல்லுங்க. நீங்க தான் வெள்ளச்சாமிங்கிறத நான் ஏத்துக்கிறேன்.
சரியா சொன்னா நீ வெள்ளச்சாமி என்னை ஏத்துக்குவில்ல?
ஏத்து. ஆமாங்க, சொல்லுங்க பாப்போம்.
சரியா எடுத்து சொல்லிடுறேன். அடிமோ வண்ண முகனத்துக்குத்தான் வெள்ளையம்மா, நான் வட்டப்பட்டு வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
முகத்துக்குத்தான் வெள்ளையம்மா ஒரு வட்டப்பட்டு வாங்கி வந்தே வெள்ளையம்மா.
உன் வண்ண முகனத்துக்குத்தான் வெள்ளையம்மா, நான் வட்டப்பட்டு வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
முகத்துக்குத்தான் வெள்ளையம்மா ஒரு வட்டப்பட்டு வாங்கி வந்தே வெள்ளையம்மா.
ஆனா போயா முதல்ல
உன் காதோர தங்கிடத்தான் வெள்ளையம்மா, நான் கருகமாடி வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
ஓ காதோர தொங்கிடத்தான் வெள்ளையம்மா ஒரு கருகமாணி வாங்கி வந்தே வெள்ளையம்மா.
கத்தி மோளே கத்தி மோள கத்தி மோள கத்தி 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 மோள மாமனுக்கு வெள்ளையம்மா, நான் கண்ணமையை வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
அத்தி போல கத்தி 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 போல திருடத்துக்கு வெள்ளையம்மா ஒரு கண்ணு மைய வாங்கி வந்தே வெள்ளையம்மா.
உன் வாழ தன்னை கைகளுக்கு வெள்ளையம்மா, நான் கைவளையல் வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
கைகளுக்கு வெள்ளையம்மா ஒரு கைவளையல் வாங்கி வந்த வெள்ளையம்மா.
அந்த அருப்புக்கோட்டை கருப்பு சேலை வெள்ளையம்மா, நான் ஆசையாக வாங்கி வந்தேன் உள்ளவாமா.
ஆமா
உள்ள வாமாவா?
ஆமா,
என்ன பாட்டு பாடுறத வாமான்ற?
சின்னஞ்சிறு வயசுல நீ ஆசைப்பட்ட கேட்ட பொன்பொருள்லாம் 5 வயசு அறியாத பருவத்துல மடி நிறைய கட்டி கொண்டு
உள்ள இருக்குதா?
இங்க பாருங்க.
வந்தேன். ஏன்னா ஆடு வளர்ந்துட்டேன்,
சரி சரி.
அப்படியா?
மடிக்கு ரொம்ப சின்னதாகி போச்சு.
சரி சரி,
அதனால அந்த மடியில கட்டி கொண்டு வர முடியாது.
அதனால உள்ள வச்சிருக்கிறீங்க.
உனக்காக பேக்கில் பத்திரமா வச்சிருக்கேன்.
சரிங்க சரிங்க. இங்க பாருங்க.
வெள்ளந்தி ஆனதையா வெள்ளைச்சாமி.
எது எது பத்தலையோ குறைய குறைய நான் வாங்கி தருவேன்.
ஆமா.
அப்படியா?
ஆமா இல்லையம்மா,
அப்படியா? அப்பா இங்க பாருங்க, நீங்க வந்த உடனே தெரிஞ்சுக்கிட்டேன். இவ்வளவு தூரம் தைரியமா முன்னால வந்து பேசக்கூடிய ஒரே ஆளு என் வெள்ளச்சாமி மட்டும்தான்.
யோ நாளைக்கு
நீங்க தான் வெள்ளச்சாமிக்கு நல்லாவே தெரியும்.
வந்த உடனே நான் தான் வெள்ளையம்மான்னு சொல்லியிருந்தீங்கன்னா இந்த வெள்ளந்தி ஆகிறவங்கள கஷ்டப்பட்டு
ஆமா.
எடுத்தாங்க ஊத்துல எல்லா வேலையும் முடிக்க முடியாதுல, காட்டி மரத்துக்கானமா இல்லையா?
போயிருப்போமா இல்லையா? ஆமா வெள்ளையம்மா, வெள்ளையம்மா என்ன கேட்டாலும் வாங்கி தருவேன்.
இங்க பாருங்க, இப்ப என்ன வேணும் கேட்டா வாங்கி தர முடியுமா? இங்க நெஞ்சு கூலி பக்கத்திலே சாமி தூர, ஓ மஞ்ச தாலி தொங்க வேணும் சாமி தூர,
உன் நெஞ்சு கூடி பக்கத்திலே வெள்ளையம்மா, என் மஞ்ச தாலி தொங்க மாடி வெள்ளையம்மா.
உன் கையால தாலி வாங்கி சாமி தூர, கழுத்துல நீ கட்ட வேணும் சாமி தூர.
என் கையால தண்ணி வெள்ளையம்மா, கட்டு வண்டி வெள்ளையம்மா.
பக்கத்தில நான் இருந்து சாமி தூரு பணிவிடைகள் செய்யதையா சாமி தூரு.
உன் பக்கத்தில நான் இருந்து வெள்ளையம்மா, அவனை வேலைகள் செய்யணும் நீ வெள்ளையம்மா. நம்ம மனம் போல வாழ்ந்திருப்பா வெள்ளையம், உனக்கு மல்ல மல்லி வாங்கி வாரே வெள்ளையம்மா.
போதுங்க, போதும் போதும் போதும்.
என்ன வெள்ளையம்மா, இன்னைக்கு பொழுது விடியறதுக்குள்ள உங்க கழுத்துல தாலி கட்டணும், என் ஆத்தா செம்பாய்க்கு உன்னை மறுமணம் ஆக்கணும்னு ஆசையோட வந்தேன்.
சொல்லுங்க. சரி. அப்படியா?
போன வருஷம் கார்த்திகை மாதம் தெரியும்.
ஆமா, நேரம் அப்படி அமைஞ்சிருச்சு இல்லையா?
ஆமா வெள்ளையம்மா,
இருந்தாலும் பரவாயில்ல, இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் பாக்குறோம், மனசுக்குள்ள ஆசைகள் நிறைய இருக்கு.
நிறைய இருக்கு வெள்ளையம்மா.
ஆமா.
உன் மேல வச்ச பாசம் எல்லளவு கூட குறையல.
அப்படியா?
எப்படி தெரியுமா?
சொல்லுங்க பாப்போம்.
கும்பிட கொண்டு வாங்க. வெள்ளந்தியாச்சு. வெள்ளந்தியாச்சு மச்சான், நீ நம்ம குலதெய்வத்தை தூக்கு மச்சான். கண்ண பிள்ளைங்கம்மா, 15 வருஷத்துக்கு பிறகு இன்னைக்கு உன்னை பாக்குறல்ல, எப்படி ஒரு ஆசையோட தெரியுமா?
ஆமா.
கார்த்திகை மாசத்துக்கு அப்புறம்.
ஆமா, செங்கரும்புதான் இனிக்கு மாடி செவிதனிலே தயக்கமாடி, என்னோட மனசு உம்மேலதான், உன்னோட மனசு என் மேலதான்.
சரி.
செங்கரும்புதான் இருக்கு மடி செவிதனிலே தயக்கமாடி, என்னோட மனசு உம்மேலதான், உன்னோட மனசு என் மேலதான்.
ஏ செங்கரும்புதான். ஆமா. ஏ ஆஹா ஆ செங்கரும்புதான் இனிக்குமடி செவிலிலே தயக்கமடி. ஆ ஏ ஏ தா ஏ ஆ ஆ ஏ ஏ ஆ ஆ ஏ ஏ ஏ தா ஏ தா ஏ தா ஏ தா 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 ஏ ஏ ஏ ஏ ஏ
கல்யாண நாள காத்திருக்கிறேன், கட்டியவன் நெஞ்சுக்குள்ள போட்டிருக்கிறேன். கல்யாண நாள காத்திருக்கிறேன், கண்ணியவன் நெஞ்சுக்குள்ள போட்டிருக்கிறேன். கண்ணாகி சேனகையும் கட்டு உடல் மேனியையும், கண்ணாகி சேனகையும் கட்டு உடல் மேனியையும் கண்ணாக்க என் மனசு என்னென்னமோ மன்னரி செங்கருமதா
ஆ ஏ ஏ ஏ தா ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ அப்படி ஆஹா ஓஹோ ஆமா.
கண்ண பிள்ளைங்கம்மா, உன் மேல இருந்த ஆசை வாசத்தை நான் சொல்லிட்டேன்.
சுவாமி. சரி சரிங்க.
உன் மேல என் மேல.
ஐயோ தகராறு வேணுமா? ஆமா, இங்க பாருங்க, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம ரெண்டு பேரும் சேராம சேர்ந்துட்டோம்.
சரி வெள்ளையம்மா.
இந்த இடத்துல இருந்தா நமக்கு பாதுகாப்பு கிடையாது.
ஆமா வெள்ளையம்மா,
அதனால இந்த இடத்த விட்டு ஓடி போயிடணும்.
எங்க போவோம் தெரியுமா?
எங்க போகணும் சொல்லுங்க பாப்போம்.
அடி ஒத்த கண்ணு பாலந்தேடி பாலந்தேடி ஓட்டமா ஓடி வாடி வெள்ளையம்மா.
ஆமா பழந்தேடி பழந்தேடி கண்ணே ஒடி ஒடி வெள்ளையம்மா வெள்ளையம்மா.
ஓட்டம் பெருநடையா பெருநடையா கண்ணு ஓடி வாடி வெள்ளையம்மா வெள்ளையம்மா.
என்ன நின்றுட்டு இருக்காங்க இங்க பாருங்க.
கண்ணு பிள்ளைங்கம்மா.
இதெல்லாம் சின்ன வயசுல ஒத்தான பழம் நம்ம அரண்மனைக்கு பின்னாலேயே இருக்கு.
ஆமா, ஏன்னா பொழுது முடிஞ்சோன்னா தண்ணிக்கு வர ஆளுங்க நடமாட்டம் அதிகமாகி விட்டது.
விடிகிற நேரம் யாராவது பார்த்துட்டா அவ்வளவுதான். வேண்டாம்,
ஒத்தக்கண்ண பாலத்துல வந்து உப்பு சட்டி பார்த்து விட்டேன்.
பாத்துருவாரு.
இன்னொரு முன்னாடி அண்ணன்மார்கள் 7 பேர்த்திட்ட சொல்லியிருப்பேன்.
ஆமா,
உன்னுடைய அண்ணன்மார்கள் 7 பேர் ஒத்தக்கண்ண பாலத்துக்கு வர்றதுக்குள்ள நம்ம எங்க தெரியுமா போவோம்?
ஐயோ அப்படியே அவனை சொல்லுங்க வாங்க பாப்போம்.
அடி சிவகங்க சீமை விட்டி சீமை விட்டி சிவகங்க ரோட்டு வழி ரோட்டு வழி
சிவகங்க சீமைவிட்டு சீமைவிட்டு சிவகல ரோட்டு வழி ரோட்டு வழி
ஒத்தக்கொடி என்ன தேடி என்ன தேடி நான் இருவர் 2 பேரும் வெள்ளையம்மா.
பொழுதுகளை இரலாமலே இரலாமலே வல்லவீர ஓடி வாரே வெள்ளையம்மா.
பாண்டிமுடி கோயிலுக்கு போவோமா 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 இருவருமே அடைக்கலம் கேட்போமா.